குருவை மறந்தாலும் குலதெய்வத்தை மறக்கக்கூடாது என்பார்கள். சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, குலதெய்வத்திற்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை என்பார்கள். யமன் கூட ஒருவனின் குலதெய்வத்தை அனுமதி பெற்ற பின் தான் உயிரை எடுக்கும் என்பார்கள். வாழ்வதற்கு காற்று எப்படி முக்கியமோ அதுபோல் குலம் தழைக்க குலதெய்வம் முக்கியம் என்பார்கள். குலதெய்வத்தின் அனுமதி அல்லது அனுகிரகம் இல்லை என்றால் ஒருவன் என்னதான் சக்தி வாய்ந்த ஓமமோ யாகமோ வளர்த்தாலோ ஆலயங்கள் சென்றாலும் அவன் எதிர்பார்த்த பலன் அவனுக்கு வேண்டும் என்றால் இதற்கு குலதெய்வத்தின் அருள் வேண்டும் என்பார்கள். குலதெய்வ வழிபாட்டை மறப்பது என்பது தன்னுடைய தாயை பட்டினி போடுவதற்கு சமம் என்பார்கள். நாள் செய்யாததை கோல் செய்யும், கோல் செய்யாததை குலதெய்வம் செய்யும் என்பார்கள். உங்களுக்கு இஷ்ட தெய்வம் 1000 இருக்கலாம், ஆனால் குலதெய்வத்திற்கு அடுத்துதான் அவையெல்லாம் மற்றவை என்று குலதெய்வத்தினை விட உயர்ந்த தெய்வம் ஏதும் இல்லை.